வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அலுவலகத்தை பயன்படுத்தி மோசடி, பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்படும் புதிய வரி மக்களுக்கு மேலும் சுமை. பாதுகாப்பு அமைச்சர் டிரான் பதவி விலக வேண்டும், சட்டத்தரணிகள் எடுத்துள்ள கடும் தீர்மானம். போலீஸ் நிலையம் செல்லாது ஆன்லைனில் முறைப்பாடு செய்ய வசதி. ஆஸ்திரேலியாவிலிருந்து இலங்கைக்கு வரவிருந்த விமானத்தில் பதற்றம், ஒருவர் கைது. வவுனியாவில் திடீர் சோதனை நடவடிக்கை, அபாயகரமான பொருட்களுடன் இரு இளைஞர்கள் கைது. ஜனாதிபதி அலுவலகத்தில் பதவி வகிப்பதாக போலி ஆவணங்களை சமர்ப்பித்து முதலீட்டாளர்கள், வேலை தேடும் இளைஞர்கள், பல்வேறு நாடுகளுக்கு விசா பெற முயற்சிப்பவர்கள் என பலரை ஏமாற்றி பணம் பெறும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இவ்வாறான மோசடியாளர்கள் குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும், இவ்வாறான நபர்கள் குறித்து சந்தேகம் ஏற்பட்டால் ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவி செயலாளர் பிரசாத் செனரத் என்ற அதிகாரியை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஐந்து மூன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு தகவல் பெற்றுக் கொள்ளுமாறும் ஜனாதிபதி அலுவலகம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்லாபிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாங்கள் மக்களுக்கு சுமை ஏற்படாத வகையில் வருமானத்தை அதிகரிக்கும் ஏனைய மூலங்கள் தொடர்பாக கவனம் செலுத்துகின்றோம். இதுவரை இலங்கையில் இருபது வீதம் நேரடி வரிகளும் எண்பது வீதம் மறைமுக வரிகளும் நடைமுறையில் இருந்தன. இன்று நேரடி வரியை முப்பது வீதமாகவும் மறைமுக வரியை எழுபது வீதமாகவும் மாற்றியிருக்கின்றோம். எதிர்காலத்தில் நேரடி வரி நாற்பது வீதமாகவும் மறைமுக வரி அறுபது வீதமாகவும் மாற வேண்டும். நேரடி வரியை அதிகரிக்கும் போது மூளைசாலிகளின் வெளியேற்றம் இடம்பெறுவதாக குற்றம் சுமத்தப்படுகின்றது. அப்படி ஒரு சிக்கலும் உண்டு. அதனால்தான் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இலங்கையில் மறைக்கப்பட்ட பல சொத்துக்கள் காணப்படுகின்றன. எனவே சொத்து வரியை நடைமுறைப்படுத்துவதனூடாக அவற்றை செயற்றிறனாக்க முடியும். சொத்து வரி என்றதும் மக்கள் பயப்படுவார்கள். மக்களுக்கு சுமை ஏற்படும் வகையில் நாம் அதனை செய்ய மாட்டோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு எதிராக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் பொதுச்சபையில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. குற்றவாளிகளை ஒழிப்பது பாவமில்லை என புதிதாக நியமிக்கப்பட்ட போலீஸ் ஆட்சேர்ப்பாளர்களிடம் அவர் கூறியதை கண்டித்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் கௌசல்ய நவரத்ன இதனை தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் குற்ற செயல்களை ஒழிப்பதற்கான முதலாவது உந்துருளி பிரிவின் விசேட பயிற்சி பெற்ற அதிகாரிகளின் அணிவகுப்பில் அமைச்சர் கடந்த வியாழன் அன்று பங்கேற்றார். இதன்போது கொலைகள், போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்றவற்றில் ஈடுபடுபவர்களை ஒழிப்பது பாவமல்ல என்று அமைச்சர் அதிகாரிகளிடம் கூறியிருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் பதவி விலகாவிட்டால் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியில் இருந்து அவரை நீக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் சங்கம் தீர்மானித்துள்ளதாக நவரத்ன கூறினார். ஜனாதிபதியும் அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்கப்படாவிட்டால் உள்ளூர் மற்றும் சர்வதேச சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக சட்டத்தரணிகள் சங்க தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பிற்குள் பிரவேசிப்பதற்கு அமெரிக்க ஆய்வு கப்பல் ஒன்று விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்பரப்புக்குள் எந்த ஒரு ஆய்வு கப்பலும் பிரவேசிக்க அனுமதி இல்லை என அரசாங்கம் எடுத்த கொள்கை முடிவின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவுடன் சம்பந்தப்பட்ட கப்பல் எரிபொருள், தண்ணீர் மற்றும் உணவு மற்றும் குடிநீர் வசதிகளை பெறுவதற்காக இலங்கை கடற்கரைக்குள் நுழைவதற்கு அனுமதி கோரியுள்ளது. கப்பலை உள்ளே செல்ல அனுமதிப்பதில்லை என தீர்மானிக்கப்பட்டுள்ள போதிலும் சர்வதேச கடற்பரப்பில் உள்ள மற்றொரு கப்பல் மூலம் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கப்பல் இந்தியாவின் சென்னை துறைமுகத்திற்குள் நுழைய அனுமதி கோரிய போதிலும் இந்திய அரசு அனுமதி வழங்கவில்லை. சீன ஆய்வு கப்பல் ஒன்று நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்கான கோரிக்கை முன்னதாக நிராகரிக்கப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆன்லைன் தொழில்நுட்பத்தின் மூலம் பொதுமக்கள் முறைப்பாடுகளை வழங்கினால் முறைப்பாட்டாளர் இருக்கும் இடத்திற்கு உடனடியாக போலீஸ் குழுக்களை அனுப்பி முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் புதிய முறைமை அறிமுகப்படுத்த போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கை வார நாட்களில் அமுல்படுத்தப்பட உள்ளதோடு இனிமேல் பொதுமக்கள் முறைப்பாடுகளை வழங்க போலீஸ் நிலையங்களுக்கு செல்ல வேண்டியதில்லை என போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளை டெல் ஐஜிபி என்ற போலீஸ் இணையதளம் ஊடாக வழங்கினால் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களில் உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் ஆலோசனையின் பேரில் கொழும்பு மாவட்டத்தில் இந்த நடவடிக்கை முதலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி இரண்டு போலீஸ் நிலையங்களிலும் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எமது வாக்குகளினால் மக்கள் பிரதிநிதிகளானவர்கள் இன்று வாகரை பிரதேசத்தினை அளிக்கும் வகையிலான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக வாகரை பிரதேச பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானுக்கும் வாகரை பிரதேச பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பானது இன்று காலை மட்டக்களப்பில் உள்ள ஆளுநரின் அலுவலகத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனின் ஏற்பாட்டின் கீழ் இந்த சந்திப்பு நடைபெற்றது. வாகரை பகுதியில் இல்மனை அகழ்வு மற்றும் இறால் பண்ணை திட்டங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என்று கோரி வாகரை பிரதேச மக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இறால் பண்ணை வளர்க்கும் பகுதிகளில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள், விவசாய நிலங்கள், கண்டல் தாவரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. காட்டை அண்டிய பகுதிகளில் மக்கள் குடியிருப்பு பகுதிகள் காணப்படுகின்றன. அதனை அண்டிய சதுப்பு நிலங்கள் காணப்படுகின்றன. இவை இல்லாமல் போனால் வாகரை பகுதி மக்களின் இருப்புகள் இல்லாமல் போகும் நிலை ஏற்படும். வாகரை பிரதேச மக்களின் இருப்பினை மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு மக்கள் பிரதிநிதிகள் சிதைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் வாகரை பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த இறால் பண்ணை திட்டத்தினை நிறுத்துவதற்கு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்தனர். கிழக்கு மாகாணத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தினை நோக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளை எந்த தடைகள் வந்தாலும் முன்கொண்டு செல்வேன், மக்களுக்கு தீங்கான எந்த திட்டங்கள் வந்தாலும் அதனை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை எனவும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்தார். மக்களுக்கு எதிரான மக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த திட்டத்திற்கும் ஆதரவு அளிக்கப் போவதில்லை எனவும் அதற்கு எதிராக மக்களுடன் இணைந்து செயற்படுவேன் எனவும் இதன்போது கருத்து தெரிவித்த மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இந்த ரெண்டு திட்டமும் வாகரைக்கு வேண்டாம். அதிலே மக்கள் வாக்களித்த மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் கௌரவ ஆளுநர் அவர்கள் மக்களுடைய மக்கள் பிரதிநிதி அல்ல, அவர் வந்து ஜனாதிபதியுடைய பிரதிநிதியாக தான் இந்த மாகாணத்தில் இருக்கிறார். அப்ப அவர் வந்து அரசாங்கத்துடைய கொள்கை இது என்று சொல்லலாம். ஆனால் இந்த மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியாகிய நாங்கள் எங்களுடைய பாரிய எதிர்ப்பை இதுக்கு நாங்கள் கண்டனத்தையும் எதிர்ப்பையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். நாளைக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஏனைய பிரதிநிதிகளும் இந்த விடயத்துக்கு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியிலே இந்த செயல் திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுக்குமா இருந்தால் இனி அரசாங்கத்துக்கு இந்த இந்த மாவட்டத்தை நாங்கள் சரியான பாடத்தை நாங்கள் புகட்ட வேண்டும். இதிலே குறிப்பாக வாகரையில் இருக்கிற மக்களால் தெரிவி மக்கள் பல மக்கள் வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய ராஜாங்க அமைச்சர் இதுக்கு துணையாக இருக்கிறார் என்றது தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இருபத்தோராம் ஆண்டு, இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, இருபத்தி மூன்றாம் ஆண்டு அபிவிருத்தி குழு கூட்டங்களை இதை தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும் நாங்கள் கேட்கும் பொழுது மௌனமாக இருந்து அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடத்தாமல் இருந்து இன்று இதுக்கு அனுமதியை வழங்கிவிட்டு இனி நீதிமன்றம் ஊடாகத்தான் நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய என்ற ஒரு சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே போல தான் இந்த இறால் வளர்ப்பு திட்டத்தை பற்றி நாங்கள் பாரிய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம். இந்த இருக்கிற அனைவரும் அதை சொல்லியிருந்தார்கள்.
ஆஸ்திரேலியாவில் இருந்து இலங்கைக்கு வரவிருந்த விமானம் ஒன்றின் சரக்கு பிரிவில் நபர் ஒருவர் நுழைந்ததால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் முப்பது வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் சென்ற குறித்த நபர் விமானத்தின் பொருட்கள் வைத்திருக்கும் பகுதிக்கு நுழைய முயன்ற போதே அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து இவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது சிட்னி சர்வதேச விமான நிலையத்துக்குள் இவர் நுழைவதற்கு பனிரெண்டு மாதங்களுக்கு தடை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த நாட்டில் அரச வைத்தியசாலை அமைப்பில் ஆம்புலன்ஸ் சாரதிகளின் பற்றாக்குறை காணப்படுவதாக அரசு சுகாதார சேவை ஆம்புலன்ஸ் சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஆம்புலன்ஸ் சாரதிகளுக்கு சுமார் முன்னூறு வெற்றிடங்கள் இருப்பதாக சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தை பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் இன்று தெரிவித்தனர். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து ஏ நைன் வீதி ஓமந்தை பகுதியில் இளைஞனை வழிமறித்து சோதனை செய்தனர். இதன்போது குறித்த இளைஞனிடம் ஆறு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டது. இதனையடுத்து மதவு வைத்த குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் எழுபது போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பூந்தோட்டம் பகுதியில் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் திடீர் சோதனை முன்னெடுக்கப்பட்ட போது அந்த பகுதியில் உள்ள சிறிய கடையொன்றில் வைத்து போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவா விற்பனை செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்போது குறித்த கடையில் இருந்து எழுபது போதை மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதுடன் ஆறு கிராம் கஞ்சா கலந்த மாவாவும் மீட்கப்பட்டது. இதனையடுத்து குறித்த வியாபார நிலைய உரிமையாளரான மகா ரம்பைக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஹட்டன் கினிகத்தேனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதான பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவர் நேற்று கினிகத்தேனை போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பாடசாலையில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவியை அவரது வீட்டுக்கு அழைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கினிகத்தேனை போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் தற்போது பணிபுரியும் பாடசாலைக்கு வருவதற்கு முன்னர் இந்த மாணவி கல்வி பயிலும் பாடசாலையில் பல வருடங்கள் பணியாற்றியதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக வகுப்பு முடிவடைவதற்கு தாமதமானதால் தான் ஆசிரியரின் வீட்டிற்கு சென்றதாகவும் தான் அங்கு சென்றபோது ஆசிரியர் தன்னுடன் தவறாக நடந்து கொள்ளவில்லை எனவும் பாடசாலை மாணவி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பாடசாலை மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட ஆசிரியரை ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நொச்சியாகம பிரதேசத்தில் உள்ள மானலேரியில் மூழ்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் நேற்று காலை மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையில் மானல் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நொச்சியாகம கல்மில்லேவ பிரதேசத்தில் வசித்து வந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நொச்சியாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை களனி அவிசாவலை கிரிவந்தல வடக்கு பகுதியில் சடலம் ஒன்று மிதப்பதாக அவிசாவலை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஐம்பது வயதுடையவர் எனவும் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலத்தை மீட்டெடுத்து அவிசாவலை ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கண்டி ஹந்தானை பகுதியில் வீடொன்றில் விபச்சார விடுதியை நடத்திய குற்றச்சாட்டில் தாய் மகள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. விபச்சார விடுதியை நடத்தி வந்த மகள் முகாமையாளராகவும் தாய் காசாளராகவும் செயற்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த விபச்சார விடுதி தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபச்சார விடுதி தொடர்பில் இரண்டு வாரங்களாக விசாரணை கடமைகளில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஐயாயிரம் ரூபாவுக்கு பெண்ணொருவரை கொள்வனவு செய்த போதே சந்தேக நபர்களை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர்.